குரு ராகுவை கன்ஜங்ட் ஆறக்கும் ராகு குருவை கன்ஜங்ட் ஆறக்கும் டிஃபரன்சஸ் இருக்கு. இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் முடிஞ்சுது. அதாவது கெட்ட விஷயங்கள், கெட்ட சம்பவங்கள், வீட்டில் ஆல்ரெடி பெரியவங்க டெத் ஆயிருக்கும். வீட்டில் மெயினாக எல்டர் லேடிஸ், நான் சொல்றது மூத்த பெண்கள், தாயாக இருக்கலாம், மூத்தவங்கன்னு சொல்லக்கூடிய பெரியம்மாவங்களாம், பாட்டியாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் பாதிப்பு கொடுக்கறது, மன கலக்கத்தை கொடுக்கறது, மன பிராந்தியை கொடுக்கறது, என்ன வேணா நினச்சிக்கங்க, இதெல்லாம் வந்து முடிஞ்சுது. இப்போ என்னன்னா ராகு குருவை கன்ஜங்ட் ஆகுது, அதுதான் பெரிய சமாச்சாரம். அதாவது என்ன, மாபெரும் சபைகளில் நீங்கள் நடந்தால் கண்டிப்பா மாலைகள் தேடி வரும்னு சொல்லக்கூடிய சமாச்சாரம் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. எப்போல இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா இது ஆரம்பிச்சே 2 நாள் ஆச்சு. இது எது வரைக்கும் இருக்கும்? ஜூன் மாசம் வரைக்கும் இருக்கும். அமேசிங்கான ஒரு சேஞ்ச் பொதுவாக நடக்க போறது. நிறைய பேருக்கு பெரிய பெரிய பதவிகள், ராஜ பதவிகள் பிராப்தமாகக்கூடிய வாய்ப்புகள். அப்படின்னு என்ன அர்த்தம்? கண்டிப்பா அரசியல்ல மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய வாய்ப்புகள் கும்பத்துல பிறந்தக்கூடிய நபர்களுக்கு மிக அதிகமா இருக்கும். நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் மாத்துவது முதல்ல ஆரம்பிக்கும் போது என்னமோ ஒரு மாதிரி திணற மாதிரி இருக்கும். அப்புறம் போகும்போது ரிசல்ட் சாதகமா இருக்கும். வடிவேல் ஒரு காமெடியில சொல்லுவார், அலாட் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர், கையை மேல விட்டோன்னா டபக்குன்னு ஆஃப் பண்ணி விட்டுவாரு. எவன் எங்க திரும்பினாலும் எனக்கு தான் சாதகமா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி கும்பராசி நண்பர்கள் அவ்வளோ ஒரு சேஃபா கேம் பிளான் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பயமா இருக்குது. அதாவது பிரம்மாண்டமா இருக்கு. உங்களை பார்த்து தான் மற்றவங்களை பயப்படணும், அந்த அளவுக்கு நிலைமை மாறக்கூடிய பிராப்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் குரு கன்ஜங்ஷன்ல கீழே இறங்குவார். அது இன்னொரு விதமான நல்லது. ஏன்னா சனி குரு காம்பினேஷன் அகெயின் அர்த்த திரிகோணத்தை ஆக்டிவேட் பண்ணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா குடும்பம் ஒன்றும் சேரும். குடும்பத்துக்கு தேவையான துட்டு வசதிகள் கண்டிப்பாக சேரும்.